Welcome back to M S Gold product. நம்ம எம்எஸ் கோல்டு ப்ராடக்ட் கம்பெனியில் டயாபெட்டிஸ் பேஷண்ட்டுக்காகவே ஆவாரம்பூ டீ தூள், தலைமுடி நல்லா வளர்வதற்காக ஹேர் ஆயில், மூட்டு வலிக்காக ஆயில்மெண்ட், ஆவாரம்பூ சோப்பு, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களும் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய ஆவாரம்பூ டீ தூள் எப்படி தயாரிக்கிறோம், அதை எப்படி சாப்பிடணும், அதனால என்னென்ன பயன்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த ஆவாரம்பூ டீ தூள் நம்ம எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய அகத்தியர் வாழ்ந்த பொதிகை மலை அடிவாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட மூலிகையிலிருந்து, அதாவது இயற்கையாகவே வளர்ந்து செழித்திருக்கக்கூடிய மூலிகை ஆவாரம் பூக்களை பறித்து பறித்து வந்த பூக்களை மணலில் காய போட்டு ஒரு நாள் வெயில்லையும் ஏழு நாட்கள் நிழல்லையும் அதனை நல்லா உலர வைத்து பிறகு மணல்கள் எல்லாத்தையும் சலித்து சுத்தமாக எடுத்துக்கொண்டு அது கூடவே நம்ம கீழா நெல்லிக்கமலம், பொன்குரண்டி, கோரைக்கிழங்கு, சர்க்கரைக்கொல்லி, ஏலக்காய் இப்படி பல மூலிகை பொருட்களை எல்லாம் சேர்த்து பாரம்பரிய முறையில் உரல்ல இடித்து சுத்தம் செய்து பாக்கெட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.